வாழ்வுதரும் வார்த்தையாகிய இன்று 2 அரசர் 4வது அதிகாரம் 2வது வசனம். எலிசா அவரை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? உன் வீட்டில் என்ன வைத்திருக்கிறாய் என்று சொல் என்றார். அதற்கு அவர், உன் அடியானாகிய என்னிடம் கலயத்தில் சிறிதளவு எண்ணெய் மட்டுமே இருக்கிறது. ஆம் சகோதர சகோதரிகளே, இந்த ஏழை கைம்பெண்ணுக்கு ஆண்டவர் எவ்வளோ ஒரு பெரிய அற்புதம் செய்கிறார் பாருங்களேன். ஆண்டவர் கிட்ட போய் அந்த இறைவாக்கினராகிய எலிசா கிட்ட போய் இந்த ஏழை கைம்பெண் கதறி அழுறாங்க. இதோ என்னுடைய குடும்பத்திற்கு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் உன்னிட்ட என்ன இருக்குது? என்னட்ட சிறிதளவு எண்ணெய் மட்டுமே கலயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, நீ போய் சுற்றி இருக்கிற எல்லா வீட்டில் இருக்கிற பாத்திரங்களையும் வாங்கிக்கொள். அந்த பாத்திரங்களெல்லாம் வீட்டில் போயிட்டு உள்ளே போய் கதவை அடைச்சிக்கொள். கதவை அடைத்துட்டு உனக்கு எல்லாம் உனக்கு தேவைக்கு அந்த எண்ணெயெல்லாம் நிறையும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவங்க வாங்கி வச்சிருந்த பாத்திரமெல்லாம் எண்ணெயாக நிறைஞ்சுது. பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய அதிசயம் இது. நம்ம ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு சிறிதளவு அந்த விசுவாசம் இருக்கா? நீ கதவை அடைத்து கொண்டு உன் உள்ளறைக்குள் சென்று குடும்பமாக இறைவனிடம் வேண்டுங்கள். குடும்பமாக இறைவனிடம் வேண்டும் போது உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த பாத்திரங்களெல்லாம் எப்படி அந்த பெண்ணுக்கு நிறைய எண்ணெயாக வழிந்ததோ நிரம்பிச்சதோ நிரம்ப ஆசீர்வதிப்பார் நம்ம ஆண்டவர். பாருங்களேன், நம்ம முழு மனசோடு இயேசு சொல்லியிருக்கிறாரு, எங்கே இருவர் மூவர் என் நாமத்தில் ஒன்றா கூடி ஒரு மனமாக இருக்கிறீர்களோ அங்கே நான் இருப்பேன் என்று சொன்ன தேவன். அப்படிப்பட்ட தேவன் தான் இன்று இதில் பார்த்து சொல்கிற வார்த்தை, நீங்கள் உள்ளே போய் கதவை அடைச்சிக்கிடுங்க, உங்களுக்கு வழிந்தோடும் அந்த எண்ணெய்களெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லி. அதே போல் நிறைஞ்ச உடனே இன்னும் வேற பாத்திரம் இருக்கா கொண்டு வாங்க என்று சொல்லி தாய் கேட்கும்போது, இல்லை வேற பாத்திரம்னு உடனே உடனே எண்ணெய் நின்று விட்டது. நிற்க உடனே என்ன பண்ணுறாங்க, இதை ஓடி போய் அந்த இறையடியார்கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, நீங்கள் போய் என்ன பண்ணுங்க, இதை விற்று உங்களுடைய கடங்களெல்லாம் நீங்கள் அடைத்து கொள்ளுங்கள். உங்கள் கடத்தெல்லாம் அடைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, செழிப்பாக வாழுங்க. ஆண்டவர் எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி சொல்லிடுறாரு பாருங்களேன். உங்கள் கடங்களெல்லாம் நம்மளுக்கும் இன்னைக்கு பல பேருக்கு கடன்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த பிரச்சனைகளெல்லாம் அடைக்கிறதுக்கு என்ன சொல்கிறாரு ஆண்டவர்? கடவுள்கிட்ட ஒரு மனமாக முழு மனதோடு முட்டி போட்டு ஆண்டவரோட வேண்டும் போது நம்ம என்ன தேவையோ அதை நிறைவேற்றுறாரு. நம்ம என்ன காரியங்களுக்கு குடும்பத்திற்காக எடுத்து இறைக்கிறோமோ அதை ஆண்டவர் நிறைவேற்றுறாரு. இதை நம்ம உணர்ந்தவர்களாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, பல நேரங்களில் நான் இதை என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், இதை யார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படிங்கிறதுல அங்கலாய்க்கும். அந்த அங்கலாய்ப்பெல்லாம் விட்டுட்டு ஆண்டவர் பாதத்தில் நீங்கள் முட்டி போடுங்க. அதுவும் குடும்பமாக முட்டி போடுங்க. ஒருவர் ரெண்டு பேர் இல்லை, தனிப்பட்ட முறையில் இல்லை, குடும்பமாக அந்த இல்லத்தில் அவங்க குடும்பமாக வீட்டுக்குள்ளே போய் கதவை அடைத்து அவங்களுடைய பாத்திரங்களெல்லாம் நிறைஞ்சது என்று பார்க்கிறோம். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற என்னென்ன தேவையோ அத்தனையும் ஆண்டவர் நிரப்புவார், வல்லமையால் நிரப்புவார். நம்ம உடல் பலம் நம்மளுக்கு குறைவா, உடல் சுகம் குறைவா, ஆண்டவர் உங்களை நிரப்புவார். உங்களை நிறைவாக ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறாரு. அதற்கு தேவை முழு மனதோடு ஒரே மனம், ஒரே மனம், ஒரே உள்ளம், ஒரே ஆற்றலோடு நம்ம வாழும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு? அதுல நிறைவான ஒரு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறாரு. அந்த குடும்பம் மகிழ்ச்சியோடு வாழ்நாட்களை வாழ்ந்தது என்று பார்க்கிறோம். அதே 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 ஆசீர்வாதத்தை நம்ம குடும்பங்களுக்கும் ஆண்டவர் நம்ம அவருடைய பிள்ளைகளை நம்ம ஒருபோதும் கைவிட மாட்டார். அவருடைய பிள்ளைகளை கைவிட்டு நகிழ நிகழ விட மாட்டார் என்று இருக்கு பைபிள் வார்த்தை. கை நிகழ மாட்டேன்னு ஒன்று, நான் கை விடவும் மாட்டேன். நீ என்ன நோக்கி கதறுகிறாயா மகளே, என்ன நோக்கி கூப்பிடுகிறாயா, குடும்பமா என் பாதத்தில் வருகிறாயா, என் கல்வாரி பலியிலே முழுமையாக நீ பங்கு கொள்ளுகிறாயா, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், என்னை உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். நீ என்னை விட்டு விலகி போகும்போது தான் பல இக்கட்டுகளை நீ ஆளாகிறா அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஆண்டவரை சிக்கனை பிடித்து கொள்வோம், அவர் கையை பிடித்து கொள்வோம். அவர் எப்படி இந்த பெண்ணுக்கு எப்படி உதவி செய்தாரோ எலிசா மூலமாக, நம்மளுக்கும் ஆண்டவர் உதவி செய்வார். ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்துவோம்.